வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபத்தின் தியாகத்தில் அரசியல் செய்ய வேண்டாம், சீறிப்பாயும் சி வி கே சிவஞானம். தடுப்பு உத்தரவு சட்டவிரோதமானது, கெஹல்பத்தர பத்மேவின் தாயார் ரீட் மனு தாக்கல். புவக்தண்டாவே சனாவுடன் அரசாங்கத்திற்கு தொடர்பா விளக்குகிறார் பிரதியமைச்சர். சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ள மின்சார சபை ஊழியர்கள். திடீரென ஆறு திருமுருகனை சந்தித்த கஜேந்திரகுமார் எம்பி. ஆட்டத்தை ஆரம்பித்த ட்ரம்ப் உடனடியாக நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு பிறப்பித்த உத்தரவு. எரிசக்தி செலவுகளை சுமந்து வரும் இலங்கை, அவசர சீர்திருத்தங்களை வலியுறுத்தும் உலக வங்கி. தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டமூலம் இன்னும் சட்டமாக்கவில்லை, நீதியமைச்சர் விளக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தியாக தீபத்தின் தியாகத்தில் அரசியல் செய்ய வேண்டாம் என்று கட்சி மற்றும் அமைப்புகளிடம் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் கோரிக்கை வைத்துள்ளார்.
பொருத்தமான அரசியல் களப்பற்ற நினைவேந்தல் கட்டமைப்பை உருவாக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பை நடத்திய போதே இதனை தெரிவித்தார். அண்மை காலமாக தியாக தீபம் நினைவேந்தல் தொடர்பில் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் தியாக தீபம் உதவியாகவும் அவருக்கு பின்னர் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்த ராஜன் உள்ளிட்ட மூத்த போராளிகள் பலரும் என்னை தொடர்பு கொண்டு இது தொடர்பில் அரசியல் களப்பற்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குமாறு கேட்டுக்கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு என்னுடைய செலவிலேயே தியாக தீபத்திற்கு தூபி தியாக தீப தூபி என்ற பெயரில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அந்த தூபி ஏழு வருடங்களுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு உடைக்கப்பட்டது. அதன் காரணமாக நான் சுடப்பட்டு வேலை இழந்து இந்திய அமைதிப்படை பாதுகாப்பு கைது என தடுக்கப்பட்டு இந்தியாவிற்கு தப்பியோட வேண்டிய நிலை ஏற்பட்டது. தற்போது தீபங்களுக்கு முன்பாக தலைகுனிந்து நிற்பவர்கள் தம்மை தியாகிகளாக நியக்கின்றனர். தூபியை திரும்ப நிறுவியவன் என்ற அடிப்படையில் எனக்கு அதை பற்றி தெரியும். யுத்தம் முடிந்த பிறகு முதன்முறையாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தியாக தீபத்தின் நினைவிடத்தை துப்புரவாக்கி நினைவேந்தல் செய்யுமாறு ஜனநாயக போராளிகள் கட்சியை நான் வலியுறுத்தினேன். அதன்படி அது நடந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இணைந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினெட்டில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் நினைவிடத்தில் கொட்டில் போட்டு ஆதிக்கம் செலுத்திய போது மாவை சேனாதிராஜாவை அழைத்து நான் சென்ற போது நாம் ஏளனமாக நடத்தப்பட்டோம் எனவும் தெரிவித்தார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹல்பத்தர பத்மேவின் தாயார் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் தனது மகன் தொடர்பில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.
மகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு உத்தரவு சட்டவிரோதமானது என அவர் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஆட்கொணர்வு மற்றும் ரீட் நீதிமன்ற அதிகாரத்தின் கீழ் உத்தரவு ஒன்றை கோரி இந்த ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கின் இறுதி முடிவு எடுக்கப்படும் வரை கைதியை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வெளியே உள்ள எந்த இடத்திற்கும் மாற்றுவதை தடுக்க இடைக்கால நிவாரணத்தை அவர் கோரியுள்ளார். அதன்படி இந்த விவகாரம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் விடயங்கள் ஆராயப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் வரை கைதி வேறு இடத்திற்கு மாற்றப்பட மாட்டார் என சட்டமாதிபர் திணைக்களத்தை சேர்ந்த சட்டத்தரணி நீதிமன்றத்தில் உறுதியளித்தார். கைதியை திணைக்கள வளாகத்தில் தடுத்து வைத்திருக்கும் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நடத்தப்படும் அனைத்து விசாரணைகளும் அங்கேயே நடத்தப்படும் என அவர் மேலும் தெரிவித்தார். இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
அண்மையில் கைது செய்யப்பட்ட புவக் தண்டாவே சனாவுடன் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த அரசியல் தொடர்பும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்சவின் குற்றச்சாட்டுகளை தேசிய மக்கள் சக்தி மறுத்துள்ளது. ஜனாதிபதி அண்மையில் தென்னிலங்கைக்கு விஜயம் செய்த போது ஜனாதிபதி குறித்த நபரின் வீட்டில் உணவு உட்கொண்டதாக வீரவன்ச தெரிவித்திருந்தார். எனினும் அது தவறான கூற்று என்று பிரதியமைச்சர் ருவான் செனரத் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அல்லது எந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் வீரவன்ச கூறியது போல் அந்த நபரின் வீட்டுக்கு செல்லவில்லை அல்லது உணவு உண்ணவில்லை. எனவே தவறான அறிக்கைகளை வெளியிட்டதற்காக விமல் வீரவன்சவின் மீது தேசிய மக்கள் சக்தி சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் பிரதியமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை திசை திருப்ப சிலர் இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிட முயற்சிப்பதாகவும் பிரதியமைச்சர் கூறி.
இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இதுவரை கடைபிடித்து வரும் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்தவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க இதனை தெரிவித்தார். இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் கடந்த மாதம் நான்காம் திகதி முதல் முன்னெடுத்து வரும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை மின்சார சபை மறுசீரமைப்பு செய்வதற்கு அரசாங்கம் எடுத்திருக்கும் நடவடிக்கையை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்து இருபத்தி நான்கு கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு எமது தொழிற்சங்கங்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகிறது. அரசாங்கம் எமது கோரிக்கைகளுக்கு முறையான தீர்வை பெற்றுத்தர தவறியதால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை ஆரம்பித்தோம். என்றாலும் அரசாங்கம் எங்களுக்கு இதுவரை முறையான தீர்வொன்றை வழங்க தவறியிருக்கிறது. அதனால் இன்றைய தினத்திற்குள் அரசாங்கம் முறையான தீர்வொன்றை வழங்க தவறும் பட்சத்தில் எமது போராட்டத்தை மேலும் தீவிரப்படுத்தி திங்கட்கிழமை முதல் உயர் அதிகாரிகளுடன் தொடர்புகளை மேற்கொள்வதில் இருந்து தவிர்த்திருப்பதற்கு தீர்மானிக்க இருக்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தான தலைவரும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உப தலைவரும் ஆன்மீக தலைவருமான ஆறு திருமுருகனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இந்த சந்திப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அனுர அரசாங்கம் மிக விரைவில் கொண்டுவர உள்ள ஐக்கிய ராச்சிய அரசியல் யாப்பினுடைய ஆபத்துகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரால் தெளிவுபடுத்தப்பட்டது. தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் வளாகத்தில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டிருந்தார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசா மீதான குண்டுவீச்சு தாக்குதல் நடத்துவதை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
டிரம்பின் முன்மொழிவுக்கு பதிலளிக்கும் விதமாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவித்து மத்தியஸ்தர்கள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்த ஹமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. பணைய கைதிகளை விடுவித்து அதிகாரத்தை ஒப்படைக்க ஹமாஸ் தயாராக இருப்பதாக கூறியதைத் தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஏறத்தாழ இரண்டு வருட போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது இறுதி எச்சரிக்கையை ஹமாஸ் ஓரளவு ஏற்றுக்கொண்டதை டொனால்டு ட்ரம்ப் வரவேற்றுள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் இன்னும் இருப்பதால் பேச்சுவார்த்தைகள் தேவைப்படும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை இறுதி ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் ஏற்காவிட்டால் இதுவரை யாரும் பார்த்திடாத மோசமான விளைவுகள் ஏற்படும் என ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளை விட இலங்கை தொடர்ந்து கணிசமாக அதிக எரிசக்தி செலவுகளை சுமந்து வருவதாக சுட்டிக்காட்டிய உலக வங்கியானது நாட்டின் எரிசக்தி துறை சீர்திருத்தங்களுக்கான அவசர தேவையை வலியுறுத்தியுள்ளது.
இலங்கைக்கான முகாமையாளர் கெவோர்க் சர்க்சியன் தலைமையிலான உலக வங்கி குழுவுக்கும் நாடாளுமன்ற அரசாங்க நிதி பற்றிய குழுக்களுக்கும் இடையில் அண்மையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டங்களின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் வளர்ச்சிக்கு பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆதரவளித்ததற்காக உலக வங்கிக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் தங்கள் நன்றியை இதன்போது தெரிவித்ததாக நாடாளுமன்ற தகவல் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. கூட்டத்தின் போது எரிசக்தி துறை சீர்திருத்தங்களுக்கான அவசர தேவையை உலக வங்கி அதிகாரிகள் வலியுறுத்தினர். பிராந்தியத்தில் உள்ள மற்ற நாடுகளை விட இலங்கை தொடர்ந்து கணிசமாக அதிக எரிசக்தி செலவுகளை எதிர்கொள்கின்றது என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். துறைமுகங்கள் மற்றும் தளவாடத்துறையின் வளர்ச்சிகள் தேசிய வளர்ச்சிக்கு முக்கியமானவை என்றும் விவாதிக்கப்பட்டது. பொதுத்துறையை உரிமையாக்குதல் மற்றும் ஒட்டுமொத்த உற்பத்தி திறனை மேம்படுத்துவதன் அவசியத்தை உலக வங்கி பிரதிநிதிகள் குழு மேலும் அடிக்கோடிட்டு காட்டியது. இலங்கை அதன் சக நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஒப்பீட்டளவில் குறைந்த ஊதிய மட்டங்களை கொண்டு மிகப்பெரிய பொதுத்துறை பணியாளர்களில் ஒன்றை பராமரிக்கின்றது என்பதையும் உலக வங்கி குழு சுட்டிக்காட்டியது.
சிறுவர்களுக்கு எதிரான உடல் ரீதியான தண்டனை தொடர்பான தண்டனை சட்டக்கோவையின் முன்மொழியப்பட்ட திருத்தம் சட்டமாக இயற்றப்படவில்லை என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளார்.
கடந்த செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி தண்டனை சட்டக்கோவை திருத்த மசோதா மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றாலும் அது ஒரு விவாதமே தவிர சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அத்தகைய ஒரு திருத்தம் நடைமுறைக்கு வர வேண்டுமானால் குற்றவியல் நடைமுறை சட்டத்திலும் அதற்குரிய மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த மாற்றம் இன்னும் செய்யப்படாததால் இந்த மசோதா நிலுவையில் உள்ளது. மசோதாவில் திருத்தங்கள் கொண்டு வரக்கூடிய பாராளுமன்றத்தின் குழுநிலையின் போது குறித்த மாற்றங்கள் இன்னமும் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படலாம் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். உடல் ரீதியான தண்டனை தொடர்பான திருத்தம் விவாத நிலையில் உள்ளது என்றும் அது சட்டமாக நிறைவேற்றப்படவில்லை என்றும் நீதியமைச்சர் தனது அறிக்கையில் மேலும் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தியாக தீபத்தின் தியாகத்தில் அரசியல் செய்ய வேண்டாம், சீறிப்பாயும் சி வி கே சிவஞானம். தடுப்பு உத்தரவு சட்டவிரோதமானது, கெஹல்பத்தர பத்மேவின் தாயார் ரீட் மனு தாக்கல். புவக்தண்டாவே சனாவுடன் அரசாங்கத்திற்கு தொடர்பா விளக்குகிறார் பிரதியமைச்சர். சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ள மின்சார சபை ஊழியர்கள். திடீரென ஆறு திருமுருகனை சந்தித்த கஜேந்திரகுமார் எம்பி. ஆட்டத்தை ஆரம்பித்த ட்ரம்ப் உடனடியாக நிறுத்துங்கள், இஸ்ரேலுக்கு பிறப்பித்த உத்தரவு. எரிசக்தி செலவுகளை சுமந்து வரும் இலங்கை, அவசர சீர்திருத்தங்களை வலியுறுத்தும் உலக வங்கி. தண்டனை சட்டக்கோவை திருத்த சட்டமூலம் இன்னும் சட்டமாக்கவில்லை, நீதியமைச்சர் விளக்கம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.